ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆக்சுவலாக சென்னை வந்திருந்தேன் ஒரு ஒர்க் விஷயமா. ஒர்க் முடிஞ்சோடனே ஈவினிங் சும்மா இருந்தடி பீச் வந்தோம். மெரினா பீச்சில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஃபேமிலிஸ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிருந்தாங்க. ஜஸ்ட் நானும் அப்படியே என்ஜாய் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பக்கத்தில் இருக்க அண்ணா சமாதி, ஐயா எம்.ஜி.ஆர் சமாதி, கலைஞர் சமாதி, அம்மா ஜெயலலிதா சமாதி எல்லாத்தையும் சுற்றி பார்க்கலான்ட்டு இருந்தோம். பீச் ரெஸ்ட் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் அங்கே தான் போவோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு வந்திருக்கிறது புரட்சித் தலைவர் எம்ஜிஆரோட சமாதி. அதுக்கு பின்னாடி புரட்சித் தலைவி அம்மாவோட சமாதி இருக்குது. ரெண்டு சமாதியும் பார்க்கலான்னு வந்தோம். திராவிட தலைவரோட சமாதிகளை பார்க்கறதுக்கு மக்கள் எப்பவுமே ஒரு ஆர்வமாக தான் இருக்காங்க. அவங்கள ஏற்றுக்கிட்டனால தான் இவ்வளோ கும்பல் இன்றைக்கும் வந்துக்கிட்டே இருக்குது. சென்னை வரவங்க எல்லாருமே முதல்லவே பார்க்குறது அண்ணா சமாதி, எம்.ஜி.ஆர் சமாதி, கலைஞர் சமாதி, ஜெயலலிதா சமாதி தான் பார்க்குறாங்க. ஏன்னா இவங்க அனைவருமே திராவிட தலைவர்கள். இவங்க எல்லாம் மக்கள் ஏற்றுக்கிட்டனால தான் இவங்க இன்றைக்கி இந்த தலைவர்களை மக்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க.
அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா. தாயகம் வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்? மாபெரும் வீரர் மானம் காப்போர் சரித்திரம் தனிலே நிற்கின்றார்.
மக்களால் நான், மக்களுக்காகவே நான். அதாவது உங்களால் நான், உங்களுக்காகவே நான். எனக்கு எல்லாமே நீங்கள்தான். உங்களுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்டதுதான் என்னுடைய தவ வாழ்வு.
பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும்.